ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. புது வருட பலன்கள் வருகின்ற 2025 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். ஏன்னா 2031 வரைக்குமே உலகியல்ல பலவித மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே இருக்கு. ஏன்னா கர்ம கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் அப்படி இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே கிரகங்கள் மாறதான் போகுது, நம்மளுக்கும் வந்து பயிற்சிகள் வந்து கொண்டே தான் இருக்க போகுது. அதனால 12 ராசிக்காரர்களுமே வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகளை தான் வந்து தாரக மந்திரமாக வைத்துக் கொள்ளணும். உங்க அனைவருக்கும் தெரிந்தது தான், I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் அப்படின்னு வந்து நீங்க செயல்படும் பொழுது இந்த வருடம் மட்டுமல்ல, இப்ப வரக்கூடிய கிரக பயிற்சிகள் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதுமே நீங்க சிறப்பாக இயங்கலாம். இப்போது உங்க ராசிக்கான பலன்களை வந்து காணவிருக்கிறோம். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். 2025 உங்களுக்கு எப்பேற்பட்ட வருடமாக இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது கன்னிக்கு குதூகலமான வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நிறைய வந்து கன்னிக்கு சொல்லியிருப்போம், நிறைய பார்த்து வாங்க, கவனமாக வாங்க. இப்பதான் சில மாத காலங்களாக கொஞ்சம் நல்லா இருக்கு அவங்களுக்குன்னு சொல்லியிருக்கிறோம். நடுவில் வந்து குரு வக்ரமாகலாம் மாறி ரொம்ப வந்து கம்மியான பலன்கள் தாமா, அப்படி ஒன்றும் இல்லை, நான் தூக்கமும் இல்லை, தொழிலையும் வந்து ரொம்ப பிரச்சனை, என்னதான் சின்சியராக வேலை செஞ்சாலும் ஒரு நல்ல பேரே கிடைக்க மாட்டுதுன்னு அவ்வளோ ஒரு அங்கலாய்ப்பு. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்கள் முயற்சி வந்து கூடுதலாக இருக்கணும்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா சனியும் உங்களுக்கு 7ல் வந்துடுவார். அப்போ உங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா, தொழிலில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடத்த பிடிக்கணும், தொழிலில் வந்து நல்லா வந்து ஒரு முன்னுக்கு வரணுன்றவங்களுக்கெல்லாம் வந்து ரிப்பீட்டுன்ற மாதிரி முயற்சிகள் இன்னும் கூடுதலாக போட வேண்டியது இருக்கும் கன்னிக்கு. கன்னிக்கு இந்த காலகட்டம் வந்து திருமணம், குழந்தை பாக்கியம், அதே போல் ஒரு வண்டி வாகன யோகம், இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துக்கு ராகு வரார். அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. நல்ல ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, இடம் மாற்றம் நிச்சயம் வந்து இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். குருவானவர் நமக்கு வந்து 10 என்ற தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. இது வரைக்கும் வந்து சின்னதாக போய் ஒரு இடத்துல வேலை செஞ்சீங்கன்னா நீங்களே தனியாக வந்து ஒரு தொழிலை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து முயற்சி போடுவீங்க, செய்யணும்னு ஒரு இதை ஃபிக்ஸ் பண்ணுவீங்க, அது ப்ராப்பராக போய் வந்து முடியாது. அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மன வருத்தமாக இருக்கும். நல்ல தன வருவாய் இருக்கும். இந்த காலகட்டம் வந்து ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தாலும் அதெல்லாம் வந்து ரொம்ப இப்போ நல்லா வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தில் வந்து சுகம் கிடைப்பது. தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் அதெல்லாம் ஒரு கண்டும் காணாமல் ஒரு எல்லாமே அரவணைத்து போகணும்.
குடும்பத்தில் இருந்த ஒரு சில மனக்கசப்பு, பிணக்குகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்குவது எல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும். தொழிலில் என்றைக்குமே ஒரு நேர்மையை கடைபிடிக்கணும். ஒரு அரசு துறை விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தனியார் ஃபீல்டில் இருந்தாலும் சரி, சம்பாதிக்கணும்னா எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் சம்பாதிக்கிறதுல வந்து நம்மளுடைய கண்டென்ட் வந்து நாளுக்கு நாள் அந்த முயற்சிகள் வந்து சிறப்பாக இருக்கணும். செயல்பாடுகள், கான்டாக்ட், நோக்கம், அந்த கான்டெக்ஸ்ட் வந்து நமக்கு சிறப்பாக இருக்கணும். நேர் வழியில் மற்றவங்களை பாதிக்காத அளவுக்கு நம்ம வந்து உழைப்பு போட்டு சம்பாதிக்கணும். மற்றவங்களை பாதிக்கிற வகையில் நம்ம சம்பாதிக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு உதவி செய்கிற வகையில் இருக்கணும். எந்த ஒரு தொழிலை செய்யும் பொழுதும் அந்த தொழிலுக்கு வந்து உரிய மரியாதையையும் நேர் வழியையும் நம்ம பின்பற்றும் பொழுது நம்ம அந்த தொழிலில் வந்து சிறப்பாக வந்துடலாம். கன்னிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் வந்து ரொம்ப அருமையான வருடம் சொல்லலாம். கனவுகள் நிறைவேறும். இது வரைக்கும் நீண்ட காலமாக இருந்தது எனக்கு ஒரு தொழிலையும் சரி, ஒரு குடும்பத்துலேயும் சரி, என்னுடைய எண்ணங்கள், லட்சியங்கள் இதெல்லாம் வந்து நிறைவேறாதான் காத்து கொண்டிருந்தேன்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அனைத்தும் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நல்ல ஒரு தன வருவாய், மணி ஃப்ளோ இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு தொழிலில் பணம் வர்றதெல்லாம், கையிருப்புலாம் கூடும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து ஒரு ஃபிக்ஸடு இதெல்லாம் வந்து போட்டுக்கொள்வது, வெளி ஊரில் வந்து இடம் வாங்குவது இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும். உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் ஆரோக்கியம் எடுத்துக்கணும். அந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதே போல் ஞாபக மறதி இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு வந்து படிக்கணும், எக்ஸாமுக்கு இது பண்ணணுன்னாலும் செயல்பட முடியாது. ஏற்கனவே கன்னி எப்படின்னா நல்லா மைண்டை வயசு நல்லா வந்து திங்க் பண்ணும், ஆனால் செயல்பாடில் தான் கோட்டை விட்டுருவாங்க. இந்த காலகட்டம் எல்லாமே சிறப்பாக செய்யணும்னாலும் மூளையில் முடங்குற மாதிரி சனி ஏழு இருக்கக்கூடிய சனி லக்னத்தை பார்த்து செயல்பட விடாமல் பண்ணுவார். அப்பா என்ன பண்ணணும், நம்ம உத்வேகமாக உழைக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சிறப்பான பலன்களை வந்து கன்னி இந்த காலகட்டம் வந்து பெற்றுக்கொள்ளும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து சோஷியல் உடைய இறங்கி நம்ம சமுதாயத்தோடு இறங்கி மற்றவங்களுக்கு உதவி பண்ணும்பொழுது இன்னும் நம்ம சிறப்பாக இருக்கும். நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதே போல் உடல் ஊனமுற்றவர்களுக்கெல்லாம் நிறைய வந்து உதவி பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலில் வந்து அபிஷேகத்துக்கு வந்து பால் வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல் தொழிலெலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அதை என்னுடைய தொழில் நான் தான் இதனுடைய அடையாளம். 10ஆம் இடம் தான் நம்ம யாருன்னு அடையாளம் காட்டக்கூடியது. நம்மளுடைய அடுத்த நகர்வு என்ன? நான் ஒரு விசிட்டிங் கார்டில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய அந்த சைடில் அந்த பதவிகள் இதெல்லாம் போடுவோம் இல்லையா, அதெல்லாம் இப்போ உங்களுக்கு டபுள் மடங்காக கூடும். அந்த ஐடென்டிஃபை வந்து 10இல் குரு வந்தால் பதவி பறி போகுமா இல்லை, அந்த தொழிலில் இருக்கக்கூடிய எல்லா வித சூழ்நிலையும் நம்ம எதிர்கொண்டு ஃபேஸ் பண்ணி கடக்கும் பொழுது நம்ம இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கலாம். அந்த கன்னியனை எப்போ பாரு இந்த தொழிலை பற்றி ஏதாவது சொல்லி நம்ம காதை கேட்கணும்னா கோவம் வந்துடும்.
அது என்ன, வேலை கிடைச்சாலும் கஷ்டம், வேலை கிடைக்கலனாலும் கஷ்டம். அதனால் வந்து இந்த காலகட்டம் எல்லாத்துலேயுமே வந்து அந்த பர்ஃபெக்ட்டு, அந்த இது நான் இப்போ பர்ஃபெக்டாக இருக்கேன், எதிராளி அந்த மாதிரி இல்லைன்னு அந்த பர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் அங்கே தான் லேக் ஆகுறீங்க. அதனால தான் உங்களுக்கு லைஃபே ஸ்பாயில் பண்ணிக்கிறீங்க. உங்களுடைய சந்தோஷமே அங்கே காணாமல் போகுது. இந்த காலகட்டம் கன்னி எதையும் கண்டுக்காம நடப்புறது நடக்கட்டும். நம்ம வந்து எந்த ஒரு செயல்பாடும் எந்த சூழலும் நீங்கள் வந்து உங்கள் சந்தோஷத்தை வந்து அது பாதிக்கக்கூடாது. சூழலை நீங்கள் கையாள போறீங்களா, இல்லை சூழ்நிலை கைதியாக நீங்கள் மாற போறீங்களா, இல்லை சூழ்நிலையை வந்து நீங்கள் கைது செய்ய போறீங்களா, இதை முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் எல்லாத்துக்குமே சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆகுறது, கோவப்படுவது. இந்த கண்ணியில் பாருங்கள், நிறைய இந்த ஹெல்த் இஷ்யூலாம் வர்றதுக்கு காரணமே இதான். நிறைய இந்த ஆர்கியூமெண்ட் வைக்கும் கன்னி. என்னைக்கு வந்து இந்த வருடம் வந்து சிறப்பாக போகிறதுக்கு, உறவுகள் நல்லா இருக்கிறதுக்கு, நீங்கள் மன நிம்மதியாக இருக்கிறதுக்கு, எல்லா வகையிலையும் நீங்கள் வெற்றி கொள்வதற்கு ஒன்னே ஒன்று தான் நீங்கள் கடைபிடிக்கணும், ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா ஏற்கனவே 7லையும் சனி வராரு. அப்போ கலத்துறதுக்கிட்ட வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. நான் 4 7 கூடையவரே இப்போ 10ல் வராரு. அப்போ தொழில்லையும் சரி, வெளியுலகத்துலேயும் சரி, எல்லா இடங்கள்லையும் நீங்கள் பக்குவமாக நிறைய வந்து கடந்து வரும்போது ரொம்ப அருமையான பலன்களை வந்து நீங்கள் காண முடியும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதே போல் வெளியூர் செய்திகள், இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பூர்வ புண்ணியம் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். வரக்கூடிய செயல்களெல்லாம் நம்மளுக்கு சந்தோஷமாக அனுபவிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய நல்லதை மட்டுமே பார்க்கணும். பாசிட்டிவ் நிறைய வளர்த்துக்கணும், நேர்மறையாக சிந்திக்கணும். எல்லாத்துக்குமே வந்து ஒரு சின்ன விஷயம் நடந்துட்டா கூட, ஐயோ நான் என்ன வந்து பாவம் பண்ணேன், எனக்கு ஏன் இப்படி, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் இவ்வளோ கரெக்டாக பர்ஃபெக்ஷனாக இருக்கனே, எனக்கு எதுவுமே எனக்கு சரியாக நடக்கலையே அப்படின்ற ஃபீலே வரக்கூடாது. எங்கேயாவது தப்பு நடக்குது, நம்ம பர்ஃபெக்டாக செஞ்சு கூட அந்த இடத்துல தப்பு நடக்குது அப்படின்னு தெரிஞ்சால் நம்முடைய கர்மா கழியுதுன்னு நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கொண்டு போகும்பொழுது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். புதன்கிழமை தோறும் நீங்கள் வந்து கோவிந்த நாமாவளி சொல்லுவது, அதே போல் சத்யநாராயணா வழிபாடு நம்ம பண்ணும் பொழுதும், அதே போல் நாராயணா கோவிந்தா அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீந்துரும்னு சொல்லலாம். அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வது, மற்றவங்களுக்கு நோட் புக்கு, பேனா, பென்சில் எவ்வளோக்கு எவ்வளோ எழுது பொருட்கள் வாங்கி கொடுக்குறீங்களோ உங்களுக்கு இந்த வருடம் வந்து நிறைய பலன்கள் நடக்கும். திருமணம், குழந்தை, வேலை வாய்ப்பு, வழக்குகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சூப்பராக தீர்ந்துடும். டெய்லியும் 24/7 1 hour உங்களுடைய பாடி வந்து நல்லா மூமெண்ட்டில் இருக்கணும். ஆக்டிவாக இருக்க இருக்க நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பு போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வாழ்க்கையில் முன்னேற்றம் இந்த வருடம் நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. வண்டி வாகனங்களில், நீர்வழி பயணங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி அனைத்து வகையிலுமே சிறப்பு. ஆர்கியூமெண்ட், இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. எதுலேயுமே ஆர்கியூமெண்ட் வச்சுக்கக்கூடாது. அடுத்தவங்க கிட்ட இருக்க குறைய வந்து கடகளவு பாருங்கள். அவங்க தப்பு செஞ்சாங்கன்னா அதை பெருசாக எடுத்துக்காதீங்க.
நல்லதை வந்து மலையளவு பாருங்கள். அப்படி பார்க்கும்போது கன்னிக்கு இந்த வருடம் ரொம்ப அருமையான வருடம். கன்னி இந்த வருடம் கனிவான பலன்களை அடைவதற்கு நியூட்ரலாக கடந்து வரணும். அதற்கு இறை வழிபாடு, மெடிடேஷன், யோகா, தியானம் இதை செய்யும் பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வது மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கன்னி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.